ஐந்து வயது சிறுமி தன் அம்மாவுடன் சூப்பர் மார்க்கெட் சென்றிருந்தாள் அங்கே ஒரு முத்து மாலையை பார்த்தாள் அது வேண்டுமென தன் தாயிடம் அடம் பிடித்தாள் இது அழகா இருக்கு ஆனால் விலை அதிகமா இருக்கே தவிர இது தரமில்லாத பிளாஸ்டிக் மாலை என்றால் தாய் நான் உன்னோட பிறந்த நாளைக்கு அப்பா கிட்ட சொல்லி ரியலான ஒரிஜினல் பியர்ஸ் மாலை வாங்கி தர சொல்றேன் இது வேண்டாமா என்றால் தாய் ஆனால் அச்சிறுமி அழுது பிடிவாதம் செய்து பிளாஸ்டிக் முத்து மாலையை வாங்கிக் கொண்டாள் அந்த சிறுமிக்கு அந்த முத்து மாலை மிகவும் ஃபேவரட்டான பொருளாகி போனது அதை எங்கு சென்றிருந்தாலும் அணிந்திருந்தால் உடன் வைத்திருந்தாள் பள்ளிக்கு செல்லும் போதும் நண்பர்களுடன் விளையாடும் போதும் ஏன் படுக்கும் போதும் கூட உடன் கழுத்தில் போட்டிருந்தாள் பிளாஸ்டிக் மாலை கழுத்திலேயே போட்டிருந்தால் அலர்ஜியால் கழுத்து நிறம் மாறிவிடும் என என்னென்னவோ தாய் சொல்லியும் கூட கேட்கவில்லை எப்போதும் அது பெரிய மனமில்லை அவளுக்கு அச்சிறுமீனப்பா மிகவும் அன்பானவர் தினமும் அவர் குழந்தை படுக்கும் முன் கதை சொல்வார் ஒரு நாள் கதை சொல்லி முடித்ததும் கேட்டார் மகளை என்ன உனக்கு பிடிக்குமா ஆமாப்பா ரொம்ப பிடிக்கும் அப்போ உன்னோட முத்து மாலைய எனக்கு தெரியா மீண்டும் கேட்கல ஓ முடியாதப்பா நீங்கள் வேற எதுனாச்சும் எடுத்துக்கோங்க வேணும்னா என்னோட குதிரை பொம்மையை எடுத்துக்கோங்க முத்து மாலையை மட்டும் கேட்காதீங்கப்பா ப்ளீஸ் அதை மட்டும் நான் தரமாட்டேன் என இம்முறையும் அழுத்தமாக மறுத்தால் அச்சிருந்தேன் இப்போதும் அதே புன்னகையுடன் பரவாயில்லை குட்டி என்றார் தந்தை சில நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் தந்தை இரவு கதை சொல்ல வந்தபோது சிறுமி ஒரு தயக்கத்துடன் இந்தாங்கப்பா என சொல்லிக்கொண்டே ஒரு சிறிய பெட்டியை திறந்து அதிலிருந்து அவளின் விருப்பமான முத்து மலையை எடுத்து தந்தையின் கைகளில் தந்தாள் அது பழசாகிய சில முத்துக்கள் உடைந்தும் போயிருந்தன அதை ஒரு கையில் வாங்கிக் கொண்ட தந்தை மறு கையால் தன் பாக்கெட்டில் இருந்த ஒரு நீல வெல்வெட் பெட்டியை எடுத்தார் அதில் உண்மையான முத்துக்களால் ஆன ஒரு அழகிய முத்து மாலை இருந்தது அவர் அதை தன்னுடன் எப்போதும் வைத்திருந்தார் குழந்தை தன் மலிவான மாலையை தருவதற்காக காத்திருந்தார் அவர் அதை தந்தவுடன் அந்த உண்மையான மாலையை கொடுத்தார் இதை உனக்கு தருவதற்காகதாண்டா குட்டி நான் தினமும் அந்த பிளாஸ்டிக் மாலையை கேட்டேன் என்றார் தந்தை இந்த தகப்பன் யாரும் அல்ல நாம் எல்லோரையும் படைத்த இறைவன் அந்த குழந்தைதான் நாம் ஆம் இது போலத்தான் நாமும் நம் வாழ்வில் சில மலிவான விஷயங்களை கெட்டியாக பிடித்துக்கொண்டு கைவிடுவதற்கு தயாராக இல்லை இத்தகைய போலியான விஷயங்களை கைவிட்டால் இறைவன் உண்மையான நிரந்தரமான நிம்மதியை நமக்கு பரிசளிப்பான் நமது மோசமான பழக்கங்கள் செயல்கள் தீய நட்புகள் உறவுகள் போன்ற எது வேண்டுமானால் நம்முடன் மிகவும் பின்னி பிணைந்திருக்கலாம் அவைகளால் நமக்கு பாதிப்பேன தெரிந்தும் கூட கைவிட கடினமானவைகளாக இருக்கலாம் ஆனால் அவைகளை விட நமக்காக காத்திருக்கின்றன அத்தகைய சிறப்பான ஒன்றை பெற வேண்டுமானால் போலியான மலிவான விஷயங்களை நாம் கைவிட வேண்டும் அன்பே வடிவான இறைவன் சிறந்த ஒன்றை தராமல் நம்மிடமிருந்து எதையும் எடுத்துக் கொள்வதில்லை நன்றி